Hello everyone, welcome to Yalini's Place. இன்றைக்கு நான் வந்து இந்த பேக்யார்டில் நான் நட்டிருக்கிற மரக்கறி கன்றுகள், பூக்கன்றுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதோட ஜூலை மாதம் செகண்ட் வீக்கில் நான் நட்ட மரக்கறியிலேருந்து கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் என்னென்ன எல்லாம் வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
ஹலோ ஹலோ, இந்த பூக்கண்டெல்லாம் பிடுங்கி சாப்பிட வேணாம்.
கனடாவில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக காகத்தை பார்க்குறேன். வாக் பண்ணிக்கையும் சில வீடுகளில் இப்படி நிற்கிறத கண்டிருக்கிறேன். எங்களோட நேபர் வீட்டு ரூஃபில் நின்று இப்போ கத்தி கொண்டிருக்கிறேன். ஓகே, இப்போ நான் நட்டிருக்கிற வெஜிடபிள் பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன்.
இது எல்லாமே இப்போ ஒரு 2 வீக்ஸ் ஆகுது நட்டு. இது வந்து சைனீஸ் ஓக்ரா. இந்த முறை நான் இது ஒரு நாளும் நட்டு பார்க்கல, இந்த முறை ட்ரை பண்ணி பார்ப்போம்னு நட்டுருக்கிறேன். இதெல்லாமே வந்து பாவக்காய் எல்லாம் இப்படி படர துவங்கினா. இது வந்து ஒரு லாங் நீட்டாக வளர்கிற பூசணிக்காண்டு போட்டிருந்தது, என்னென்னு தெரியல, பார்ப்போம்.
இது வந்து ஹாட் சில்லி, கொஞ்சம் லேட்டாக தான் நட்டுனேன், அதால் இன்னும் பெருசாக வளரையில். இது வந்து ஸ்வீட் பனானா பெப்பர், இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் சின்ன சின்ன பூக்கள் வந்திருக்குது. இது வந்து பெல் பெப்பர். இதை வந்து பூ வந்திருந்தது, நான் சைடால் அப்படியே வந்து உடைச்சி விட்டினேன். அப்போ தான் கீழே எல்லாம் வந்து நல்ல வடிவாக அந்த சடைச்சி வளரும். அதால் இப்படியே உடைச்சி விட்டால் இனி கொஞ்சம் இனி மொட்டை எல்லாம் வந்து நல்ல வடிவாக வளரும். இது வந்து கிளெமட்டிஸ், லாஸ்ட் இயர் தான் வாங்கி வச்சேன் நான். என் லாஸ்ட் இயர் கார்டன் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வாங்கி வச்சேன் நான். ரெண்டுமே வந்து ஒயிட் கலர் தான், ஒரு கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட். எவ்வளோ நிறைய பூ பூத்திருக்காண்டு. இது வந்து மெட்டது, ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தான் ரெண்டுக்கும். ஒவ்வொரு பூவுமே வந்து ஒரு உள்ளங்கை அளவு பெருசாக பூத்திருக்குது.
இங்கே பாருங்க, லெட்டஸ் எல்லாம் என்ன வடிவ வந்திருக்கண்டு 3 பொட்டுக்களை வச்சிருக்கிறேன்.
இந்த முறை லெட்டஸ் ஒன்றும் நான் வாங்கி வைக்கல. லாஸ்ட் இயர் சீட்ஸில் இருந்து முளைச்சதில் எடுத்து இப்படி பொட்டுகளுக்கு வச்சிருக்கிறேன். ஆல்ரெடி நிறைய தரம் சாலட், பேர்கர்களுக்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணியாச்சு.
இதெல்லாம் வந்து மிளகாய், ஹாட் பெப்பர். இது வந்து வெண்டிக்காய். இது வந்து பர்பிள் கத்திரிக்காய். இதில் மொட்டை எல்லாம் வந்திருக்குது. இங்கே பாருங்க, வெள்ளை பர்பிள் கத்திரிக்காய் எல்லாம் மொட்டு வந்திருக்கு. சின்னலே எல்லாம் வேற துவங்கிட்டுது. yellow beans எல்லாமே வந்து நல்லா பூக்க துவங்கி இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாத்துலேயுமே பூ வந்திருக்கு. இன்னும் ஒரு 1 வீக்கில் நல்லா காய்க்க துவங்கிடும். இது வந்து ஹாட் பெப்பர் எல்லாமே வந்து நல்லா பூ பூத்து இப்போ தான் வந்து கொண்டிருக்கணும். இதில் பாருங்க, குட்டியாக காயெல்லாம் வந்திருக்குது. இதுலேயும் பூக்கள் வந்திருக்குது. இந்த தக்காளி மரத்துலேயும் பூ பூக்க துவங்கிட்டுது. இது வந்து வெள்ளை கத்தரிக்காய்.
இந்த சின்ன பொட்டில் இருக்கிற தக்காளி மரம் வந்து பெரிய மரத்தில் இருக்கிற பிரான்ச்சுகளை வெட்டி எடுத்து நட்டு வச்சேன் நான். அது அப்படியே ஒரு மரம் மாதிரி வந்துடும். தக்காளி மரத்தில் வந்து இப்படி கிளைகள் மாதிரி நிறைய வந்து வர விட்டீங்கன்னா அது வந்து நிறைய தக்காளி வராது. அதால் வந்து இடைக்கிடையில் இப்படி அந்த கிளைகளை எல்லாம் வெட்டி எறிஞ்சிடணும். அப்படி எறியக்க எனக்கு மனம் வர்றையில் அதை ஒரு சின்ன பொட்டுகளுக்குள்ள இடங்கள் வேறு இடங்கள்ல எல்லாம் நட்டு வச்சு விடுவேன். அது அப்படியே ஒரு மரம் மாதிரி வளர்ந்து வந்துடும். இந்த பூக்கள் வந்து சரியாக ரோசாப்பூ மாதிரியே இருக்கும். இந்த பிளான்ட்டை வந்து பியனி என்று சொல்கிறது. நல்ல வடிவான கலர்ஸ்ல எல்லாம் இருக்கும். கொத்து கொத்தா பூக்கும். ஒவ்வொரு பூக்களுமே சரியான பெருசாகவும் நல்ல ஹெவியாகவும் இருக்கும். அதால் இதுண்ட ஸ்டெம்ஸ் எல்லாமே இதுண்ட பேரந்தாங்க இல்லாமல் அப்படியே கீழே வளைஞ்சு தான் நிற்கும். நான் நல்ல வடிவாக சப்போர்ட் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தேன். நான் நேற்று நல்ல ஒரு மழை பெஞ்சதால் விடிய இப்படியே எல்லாம் கீழே வளைஞ்சு போய் விழுந்திருக்கணும். இந்த பூக்கள் எல்லாமே இப்படியே மரத்தில் இருந்துச்சுண்டா இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் உதிர்ந்துடும். அதால் நான் கொஞ்ச நாள் இப்படியே மரத்தில் இருக்க விட்டுட்டு கொஞ்சம் பெருசாக வந்தோடனே எல்லாத்தையும் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே கொண்டே வச்சுடுவேன். இப்படி வைக்க இன்னும் ஒரு கொஞ்ச நாள் கூடவா வச்சிருக்கலாம்.
இது வந்து லாஸ்ட் இயர் நட்ட கிரேப் பிளான்ட். இந்த இயர் வந்து கொஞ்சமாக காய்க்க துவங்கிட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், குட்டி குட்டியாக நிறைய கிரேப்ஸ் வந்து காய்ச்சிருக்கு.
இது வந்து ப்ளூபெர்ரி, இன்னும் பூ கத்துவாங்கையில். இது வந்து zucchini. இங்கே பாருங்க, சின்ன சின்ன zucchini காய் கத்துவாங்க இருக்குது. எல்லா மரத்துல இருந்தும் காய் கத்துவாங்க, காய் வந்திருக்குது.
எவ்வளவு தான் நாங்கள் தண்ணி விட்டாலும் மழை பெஞ்சோடனே அந்த பூக்கண்டலை பார்க்க ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதில் பாருங்க, மழை பெஞ்சு முடிஞ்சோடனே அந்த தண்ணிகள் எல்லாம் இலையல் பூக்களுக்கு மேலே இருக்கிறத பார்க்க எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. இதுவும் கிளமெட்டிஸ். பின்னுக்கு நாம் வச்சிருக்கிறது ஒயிட் கலர். இதுலேயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இலைக்கு மேலால் இவ்வளோ பெரிய பூ பூத்திருக்குன்னு பாருங்க. இதெல்லாமே ஸ்ப்ரிங்குக்கு மட்டும்தான் பூக்கும். இன்னும் ஒரு 3 வீக்ஸ் தான் இப்படி நல்லா பூத்திருக்கும். எல்லாம் நட்டா பிறகு ரெகுலராக மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். இவைகளோட நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் தான் அவையும் நல்ல வடிவாக வளருவினா. இப்படி படர தொடங்கிக்கெல்லாம் அந்த ஒவ்வொன்றையும் வந்து அந்த இடங்களில் வடிவாக வந்து பிடிச்சு விட்டால் தான் அவையும் வந்து ஒழுங்காக வந்து படர்ந்து கொண்டு வருவினா. ஒவ்வொரு நாளும் ஈவினிங்கில் கார்டனில் தான் வந்து நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொண்டிருப்பேன். இப்படி நின்று ஒர்க் பண்ணிக்க அவ்வளோவுக்கு நல்ல ஹாப்பியாக இருக்கும். டைம் போகிறதே தெரியாமல் நின்று ஒர்க் பண்ணி கொண்டிருப்பேன்.
நெட்டெல்லாம் கட்டியிருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்த இயர் வந்து பெருசாக முயல் ஒன்றையும் காணையில். அதோட நான் இந்த முறை வந்து கொஞ்சம் வினிகர் எடுத்து இந்த பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் சுற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டுனான். அந்த வாசம் பிடிக்காமலோ தெரியல. ஒன்று ரெண்டு முயல் வருவினம், அவையும் வந்து பெருசாக இந்த லீவ்ஸ்கள் ஒன்றையும் பிடுங்கி சாப்பிட்றேல. இனி நெக்ஸ்ட் இயரும் இப்படி செய்து பார்த்தா தான் தெரியும். இதில் நட்டிருக்கிற வெண்டிக்காய் மரம் தான் நான் முதல் முதலாக வாங்கி வச்சது. பெருசாக சரி வரையில. அதுக்கு பிறகு வேறு ஒரு கார்டன் சென்டரில் போய் வாங்கி வச்சேன். நான். இது எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துட்டுது. அது வச்சு ஒரு 1 வீக்குக்கு பிறகு தான் இது வச்சு நான். ஆனால் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. இதில் கொம்போஸ்ட் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கீரை விதை போட போகிறேன். இந்த விதை வந்து லாஸ்ட் இயர் தான் வீட்டில் இருந்து எடுத்து வச்ச கீரை விதை. இதைத்தான் இப்போ நான் போட போகிறேன். இது வந்து ஜூலை மாதம் செகண்ட் வீக் அப்படி எடுத்தது. இந்த இயர் வந்து ஃபர்ஸ்ட்டாக zucchini தான் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். மற்ற மரங்கள் இருக்கிறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. ஒன்று மட்டும் நல்ல பெருசாக இருக்குது. இதை மட்டும் இன்றைக்கு எடுத்துட்டு மிச்சத்தை வந்து நெக்ஸ்ட் வீக் தான் எடுக்க போகிறேன்.
இதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்த zucchini. எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு பாருங்க. அடுத்ததாக இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செரி டொமேட்டோஸ், இதுவும் வந்து கொஞ்சம் பழுத்திருக்குது.
இந்த செரி டொமேட்டோஸ் சாப்பிட்டு பார்த்தேன்னா கிரேப்ஸை விட நல்ல ஸ்வீட்டாக இருந்துச்சு. சீட்ஸ் எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் இயரும் இதைத்தான் க்ரோ பண்ணணும். நல்ல ஜூஸியாக ஸ்வீட்டாக இருக்குது.
இதில் பாருங்க எவ்வளோ பீன்ஸ் வந்திருக்குண்டு. எல்லா மரத்துலேயுமே நல்ல நிறையவா இருக்குது. இங்கே பாருங்க. ஓகே, இதில் பாருங்க 3 வெண்டைக்காய் பிடுங்கி இருக்கிறேன். நிறைய கறி மிளகாய் இருக்குது. இது இன்றைக்கு வந்து பீன்ஸும் கறி மிளகாய் கேரட் எல்லாம் போட்டு ஒரு கறி வைக்க போகிறேன். இதில் பாருங்க இவ்வளோ மரம் நிறைய உள்ளுக்கெல்லாம் மொழிச்சு போயிருக்கணும். நிறைய கறி மிளகாய் இருக்குது.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க கறி மிளகாய் நிறைய, இன்னும் கறி மிளகாய் நிறைய இருக்குது. இன்றைக்கு தேவையானது மட்டும் நான் இன்றைக்கு பிடுங்கியிருக்கிறேன். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். Thank you for வாட்சிங். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye.